தமிழ் திரையுலகின் ஹாட் ஆஃப் the topic என்றால் அது vijay மற்றும் venkat prabhu இணைந்துள்ள goat திரைப்படம் தான். ஏஜிஎஸ் தயாரிப்பில் முதன்முறையாக கூட்டணி போட்டுள்ள vijay மற்றும் வெங்கட் பிரபுவின் goat படத்தின் கதை, காட்சி அமைப்பு, படப்பிடிப்பு முதலான தகவல்கள் தான் கோலிவுட் வட்டாரத்தில் தீயாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. பிரம்மாண்ட பட்ஜெட், வலுவான கூட்டணி, ரசிகர்களின் ஏகோபித்த ஆதரவு என மும்மடங்கு பலத்துடன் கெத்தாக இறங்க உள்ளது விஜயின் the greatest of all time time travel science fictions படமாக இதில் தளபதி இருவிதமான வேடங்களில் தோன்றவுள்ளார். மேலும் பிரபுதேவா, prashanth, mohan, Vaibhav, sneha, Laila, Premji, meenachi choudary என பல நட்சத்திர பட்டாளத்துடன் தெறிக்க விட வருகிறது வெங்கட் பிரபுவின் இந்த goat திரைப்படம். vijay கடந்த ஆண்டு வெளியான leo திரைப்படத்திற்கு நூற்றி ஐம்பது கோடி சம்பளமாக பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. goat மற்றும் தனது அடுத்த படமான vijay சிக்ஸ்டி நைன் படத்திற்கு பின் திரைத்துறையிலிருந்து ஒதுங்கி அரசியலில் ஈடுபட போவதால் தனது மார்க்கெட்டை அதிரடியாக உயர்த்தியிருந்தார் vijay அவர்கள். மொத்தமாக ஐநூறு கோடி பட்ஜெட்டில் உருவாகும் இத்திரைப்படத்தில் விஜயின் சம்பளம் மட்டுமே இருநூற்றி பத்து கோடி ஆகும். மாநாடு திரைப்படத்திற்கு பின் ஒரு சில சறுக்கல்களை சந்தித்த இயக்குனர் வெங்கட் பிரபுவிற்கு ஜாக்பாட் அடித்தது போல் விஜயின் goat திரைப்படத்தின் வாய்ப்பு கிட்டியது. இதில் வெங்கட் பிரபுவிற்கு சம்பளம் பதினெட்டு கோடியாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸ் காலகட்டங்களில் பெண் ரசிகர்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட mohan மற்றும் prashanth இருவரும் நீண்ட இடைவெளிக்கு பின் இத்திரைப்படத்தில் ரீ என்ட்ரி கொடுத்துள்ளனர். இதில் பிரசாந்திற்கு நாலு கோடி எனவும் mohan இன் சம்பளம் ஒரு கோடி எனவும் கூறப்படுகிறது. இயக்குனர், நடன அமைப்பாளர், நடிகர் என ஜொலித்து வரும் பிரபுதேவாவின் சம்பளம் நான்கு கோடி என அறியப்படுகிறது. இதனை தவிர goat படத்தின் நாயகி meenachi choudary அவர்களின் சம்பளம் இரண்டு கோடியாகும். இறுதிக்கட்ட படப்பிடிப்பை நெருங்கியுள்ள goat திரைப்படம் ரசிகர்களின் ஆவலை பூர்த்தி செய்யும் வகையில் வரும் செப்டம்பர் மாதம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. சமீபத்தில் இதன் டிஜிட்டல் உரிமை மட்டும் நூற்றி ஐம்பது கோடிக்கு விற்பனையாகியுள்ளது. மேலும் இந்த திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவை மலேசியா அல்லது சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் நடத்த திட்டமிட்டு வருகிறது படக்குழு. இது பற்றிய அப்டேட் கூடிய விரைவில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.